அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைய போறீங்களாமே அப்படின்ற கேள்விக்கு காளியம்மாள் என்ன பதில் சொல்லிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகிய பிறகு அவங்க எந்த கட்சியில இணைய போறாங்க அப்படின்னு பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. முக்கியமாக விஜய் கட்சியில தான் இணைய போறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட தகவல்கள் வெளியாகிய நிலையில அவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னும், அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான விஜய் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு நிர்வாகி விலகி வராங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் தன்னுடைய கட்சியில அவங்களை இணைச்சிக்கவே கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருந்துட்டு இருக்காரு. கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக வெளியாகி இருந்த தகவல் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, விஜய் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை நேரடியாக அழைச்சி தன்னுடைய கட்சியில இணைய வைக்கணும் பாக்குறாரு அப்படின்ற பல வதந்திகள் வெளியாகிய நிலையில சீமான் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகக்கூடிய நிர்வாகியை ஒருபோதும் என்னுடைய தம்பி விஜய் சேர்த்துக்க மாட்டான் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. இதுல இருந்து அவங்க இருவருக்கும் எந்த மாதிரியான ஒரு புரிதல் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இப்படி இருக்கும்போது காளியம்மாள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கல அப்படின்ற காரணத்தினாலதான் தற்போது வெறும் சமூக ஆர்வலராக மட்டும் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். இதற்கு இடையில நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள் காளியம்மாளை நேரடியாக அழைச்சி மீண்டும் அவங்களை கட்சியில இணைய வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும், அதுல ரொம்ப முக்கியமான ஒரு நபர் இடும்பாவனம் கார்த்தி அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இடும்பாவனம் கார்த்தி பாத்தீங்கன்னா சமீப காலமாகவே காளியம்மாளை மே மாதம் நடக்க போற இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்குள்ள நீங்க நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அண்ணன் சீமான் அவர்கள் எந்த கோபமும் இல்லாம உங்களை சேர்த்துப்பாரு அப்படின்னும், ஆனா அதற்கு பிறகு தாண்டும் போது இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நாங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருப்போம், அதற்கு பிறகு எந்த ஒரு நிர்வாகியுமே நாங்க இணைச்சிக்கிற மாதிரி இல்லை அப்படின்றதையும் இடும்பாவனம் கார்த்தி பாத்தீங்கன்னா காளியம்மாள் இடத்துல சீமான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கெடுவாகவே சொல்லியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஏகப்பட்ட ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காங்க அப்படின்றது சீமான் அவர்கள் தெரிஞ்ச ஒரு காரணத்தினால தான் அடிக்கடி கலந்தாய்வு கூட்டம் போடுறதும், அந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் எந்த ஒரு வீடியோ எடுக்கக்கூடிய விஷயங்களும் அலோவ் பண்றது இல்லை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஏன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்லீப்பர் செல்ஸை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள கட்சியிலிருந்து விலகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது தற்போது நேரடியாகவே நெறியாளரிடம் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா கட்சியில இணைய போறீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அண்ணன் சீமான் அவர்கள் எப்போதுமே எனக்கு ஒரு நெருக்கமான உறவாக தான் இருப்பாரு, ஆனா கட்சியிலிருந்து நான் விலகியதற்கு வேறு சில காரணங்களும் இருக்கு, அந்த காரணங்கள் சரி செஞ்சா மட்டும்தான் நான் கட்சியில இணைவேன் அப்படின்றத காளியம்மாள் ரொம்ப உறுதியாகவும் தற்போது சொல்லியிருக்காங்க. தற்போது அனைவருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அவங்க விலகியதற்கு என்னதான் காரணமாக இருக்கும், இதை சீமான் அவர்கள் வெளிப்படையாக சொல்லுவாரா மாட்டாரா அப்படின்னு பல கேள்விகளை எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. காளியம்மாள் எப்படியாக இருந்தாலும் நாம் தமிழ் கட்சியில மீண்டும் இணைவாங்க அப்படின்றத அனைவருமே சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு எந்த கட்சியிலையுமே தன்னை இணைத்துக் கொள்ள மாட்டாங்க அப்படின்றது மட்டும் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய உறுதியான தகவலாக இருக்கு. மேலும் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், காளியம்மாள் நாம் தமிழ் கட்சியில இணையணுமா வேணாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.